Hi friends, Jaya Madhu channel. நம்ம பிரட் சில்லி தாங்க செய்ய போகிறோம். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீட்டில் செஞ்சு கொடுங்க. பத்து நிமிஷம் கூட ஆகாது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு தேவையான பிரெட் எடுத்துக்கிட்டேன். நான் ஸ்வீட் பிரெட் தான் எடுத்திருக்கேன். வெங்காயம், கேப்சிகம் பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க ப்ரெட்டை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ப்ரெட்டுக்கு ஓரத்தில் உள்ள தோலெல்லாம் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெட்டி எடுத்துகிட்டு பொடிசாக ப்ரெட்டை கட் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நான் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு சூடானதும் எண்ணெய் விட்டு சூடானதும் நம்ம வெட்டி வச்சுருக்க ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பிளேட்டில் மாற்றிட்டு திரும்ப ஒரு வாணல் வச்சு அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பொடிசாக நறுக்கின இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் கேப்சிகத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி வெங்காயமும் கேப்சிகமும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது செய்ய பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது கூட நம்ம தேவையான அளவு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம் ஒரு ரெண்டு ஸ்பூன். டொமேட்டோ சாஸ் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடர் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரமாக இருக்காது, கரெக்டான காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பொருள் சொல்கிறேன், அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கலருக்காக தான் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்தா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா மசாலாவோட அந்த வெங்காயம் சேர்ந்து நல்லா சூப்பராக ஜூஸியாக வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். டக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்கும், சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு அரை டம்ளர் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டாச்சு. இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வரும். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ப்ரெட்டை சேர்த்துக்கலாம்.
ப்ரெட்டை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ப்ரெட்டில் அந்த சாஸ் நல்லா இறங்குற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பொடிசாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியோட கொத்தமல்லி தண்டு சேர்த்துக்கிட்டால் சூப்பராக இருக்கும். அதை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கைப்பிடி கேப்சிகமும் வெங்காயமும் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ப்ரெட்டில் எல்லாமே மேட்ச் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் நான் செய்கிறத. நீங்கள் அதிகமாக செய்கிறேன்னா எல்லாமே அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஒரு ஹோட்டல் ஸ்டைல் சூப்பரான பிரட் சில்லி தாங்க செய்கிறோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் மீண்டும் ஒரு ஒரு வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் என்னால் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக போட முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. வெளியில் போய் எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் ஒரு ப்ரெட்டை வச்சு சூப்பராக வீட்டில் உள்ள பொருளை வச்சு இப்படி செஞ்சிடலாம். சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக காரமாகவும் ஸ்வீட்டாகவும் கலந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.